ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நம்மளுடைய நெல் வயல் தான் பார்க்க போகிறோம். 4 மாதம் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி பூச்சியிலேருந்து நோயிலிருந்து நெற்கதிர்களை காப்பாற்றி அது கடைசியில் நெற்கதிராக பூத்து குலுங்கும் போது தான் நம்மளுக்கு மனசே சந்தோஷமாக இருக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு நெற்பயிர்கள்லாம் சேதாரமாகும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு நெற்பயிரை காப்பாற்றி விளைவிக்கிறோம். விவசாயத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுங்க. விவசாயத்தை வந்து மதிப்போம். நெல் இல்லைன்னா நம்மளுக்கு அரிசி இல்லை, பருப்பு இல்லை. விவசாயம் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயத்தை வந்து நம்ம வரும் தலைமுறைக்கு வந்து காப்பாற்றி கொண்டு போவோம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலில் மேலும் மேலும் போட போகிறோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நெற்கதிர் பூத்து குலுங்கும் போது இயற்கையாக காற்று அடிக்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயற்கை காற்றும் சேர்ந்து அடிக்குது. ஃபுல்லாக சுற்றி தென்னை.